சிம்பிளான கிறிஸ்பியான palak puri, அதுக்கப்புறம் chana masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாமே 20 மினிட்ஸில் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. நீங்கள் வந்து லஞ்சுக்கு கொடுத்து விடலாம், பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னராகவும் கொடுக்கலாம். அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. pasalaikeerai பிடிக்காத குழந்தைய கூட சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லா ஃப்ளஃபியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதே மாதிரி உப்பெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ஆயிலே அப்சர்வ் பண்ணாது. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா pasalaikeerai, இதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி ஃபைனாக அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு 1.5 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ரவை ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் ஆயில். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அந்த சின்ன டிப்ஸ் அப்படிங்கிறது ரவை. ரவை போடும்போது ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவும் நல்லா உப்பியும் இருக்கும். இப்போ pasalaikeerai விழுது நம்ம அரைச்சி வச்சோம், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டைட்டான டோவாக தான் இருக்கணும். ரொம்ப லூஸாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா சப்பாத்திக்கு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி போயிடும். அப்போது நமக்கு அந்த பூரி வந்து ஃப்ளாட் ஆகிடும், உப்பி வராது. ரவை நம்ம போட்டுக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி கிறிஸ்பினஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அந்த உப்பலானது அப்படியே இருக்கும். இப்போது ஒரு 20 மினிட்ஸ் விட்டுருங்க. அந்த ரவையோடு சேர்த்து மாவு ஊறணும். இதுக்கப்புறமா எடுத்து திரும்ப பிசைஞ்சு விட்டுக்கணும். ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா மேலே வந்து வறண்டு போயிருக்கும். ஸோ அதனால் அப்படி பண்ணுறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா முன்னாடியே மேலே கொஞ்சம் ஆயில் ஊற்றி கூட மூடி வச்சிடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா நார்மலாக சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்காமல் நான் வந்து எல்லா அந்த டோவையுமே லார்ஜாக தேய்க்க போகிறேன். அதுக்கப்புறம் நான் கட் பண்ண போகிறேன். நீங்கள் தேய்க்கிறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ஈவனாக தேய்க்கணும். ரெண்டாவது விஷயம், ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தின்னாக இருக்கக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஓரளவுக்கு நீங்கள் திக்காக இருந்ததுனா தான் அந்த பூரி நல்லா வரும். ஸோ இந்த நமக்கு திக்னஸ் போதும். ஸோ பாருங்கள், கலரே எந்த அளவுக்கு வைப்ரண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குன்ட்டு. இப்போ இது மாதிரி ஒரு மூடி இருந்துச்சுன்னா நம்ம தேவையான அளவில் கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பெரிய பூரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா பூரி எல்லாமே ஈக்குவலான ஷேப்பில் இருக்கும். பொரிக்கும் போது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப அன்ஈவனில் இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்க எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். பட் குழந்தைகளுக்கும் போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணுன்னா இது மாதிரி ஒரு சில வேலைகள் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும்.
ஸோ எக்ஸ்ட்ரா எடுத்துருங்க. அப்பப்போ மாவு தூவிக்குங்க, இல்லைன்னா கீழே பிடிச்சிக்கும். ஸோ நம்ம எடுக்கிறதுக்கு வராது. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இதை எடுத்துட்டோம். எல்லாமே நமக்கு ஈக்குவலாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்னஸும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணாதீங்க. கொஞ்சம் மாவு தூவிட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கணும் லைட்டாக, ரொம்ப நேரம் வேணாம். ஏன் அப்படின்னா நம்ம கட் பண்ணதில் ஒரு சில சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டைகள் விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது சைடில் வெடிக்கிறதுக்கு. அதனால நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போது நல்ல சூடான எண்ணெய் அப்படிங்கிறது சன்ஃப்ளவர் ஆயில், கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், எது வேணாலும் நீங்கள் பொரிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயிலில் பொரிச்சிருக்கேன். ஹீட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹை ஹீட்டில் தான் வைக்கணும். இல்லை அப்படின்னா அந்த பூரி உப்பி வராது. அது மட்டும் இல்லாமல் ஆயிலை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்னாகும் அப்படின்னா மேலே வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ என்னாகும் அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ணும். இதுதான் முக்கியமான காரணம் அந்த பூரி எல்லாம் வெடிக்கிறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உப்பியும் இருக்கும், ஆயிலில் போட்டதே தெரியாது. ரெண்டாவது நான் போட்டு காட்டுறேன். ஸோ ரெண்டு நான் வந்து ஃப்ரை பண்ணுறதையும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரியும் இது வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம எக்ஸ்ட்ரா தேய்ச்சி விட்டதுனால அந்த சைட்லேயும் விரிசல் விழலை, மேலேயும் விரிசல் விழலை. இதுதான் பர்ஃபெக்டான பூரி. ஸோ நீங்கள் வந்து தேய்க்கும் போது மாவு உங்களுக்கு பிடிக்கலன்னா ஆயிலை வந்து கொஞ்சம் ஊற்றி கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா கிறிஸ்பியாக நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். அப்படி ப்ரௌன் ஆனால் தான் அந்த உப்புனது அப்படியே கீழே அமுங்காமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரை ஆகும்போது லைட்டாக கலர் வந்தோடனே எடுத்துட்டிங்கன்னா அது அப்படியே வந்து நம்ம எடுத்து போட்டோன்னே அப்படியே சுருங்கி போன மாதிரி ஆகிடும். இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக பூரி செய்ய வந்துடும். ஸோ பாருங்கள், நான் மூணாவது பூரியும் போட்டு காட்டுறேன். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு போயிடும். நமக்கு ஒவ்வொன்றா போட்டு ரவுண்ட் பண்ணி நம்ம வந்து போட்டு அது வெடித்து அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. இதில் பாலக்கீரையோட ஃப்ளேவர் எல்லாம் உங்களுக்கு தெரியாது, அந்த பாலக்கீரையோட பச்சை வாசனை, ஏன்னா நல்லா ஃப்ரை ஆகிருதுனால. ஸோ இது வந்து பாருங்கள், நான் வந்து ஃப்ரை பண்ணி வீடியோ எடுத்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் kondakadalai மசாலா, சனா மசாலாவோ இல்லை மக்னா மசாலாவோ நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து சனா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். நான் uthami kitchen மக்னாவில் எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இதில் பூரி கிழங்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு 30 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு இதை வீடியோ எடுக்க. ஆனால் 30 மினிட்ஸும் இது இப்படியே தான் இருக்குது.
ஸோ பர்ஃபெக்டான pasalaikeerai puri நமக்கு ரெடி. குழந்தைய பிடிக்கல, கீரை பிடிக்கலன்னா இப்படி பண்ணி கொடுத்து பாருங்கள். இதுக்கப்புறமா chana masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சின்ன ப்ரொசீஜர் தான், குக்கரில் தான் பண்ண போகிறோம். இது 10 மினிட்ஸில் நம்ம பண்ணிடலாம், ரொம்ப நேரம் எடுத்துக்காது.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் chana masala வீட்லேயே, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டான கிரேவி. இதுக்கு சன்னா வந்து ஒரு அரைக்கப் எடுத்துகிட்டு, அதாவது kondakadalai அரைக்கப் எடுத்துகிட்டு ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது 8 மணி நேரம் இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாம் தண்ணி ஊற்றி. இது வந்து நல்லா ஊறணும். இல்லை ஊறலை அப்படின்னா நமக்கு அந்த கிரேவி நல்லா இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி இருக்குன்னு தண்ணியை வடித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது டீ டிகாஷன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கியூமின், பே லீஃப் எல்லாம். இது கசூரி மேத்தி, இது வந்து ரொம்ப முக்கியம் இதுக்கு. இதுக்கப்புறமா இதனோட ஸ்பைசஸ் பெருங்காயம், மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், ரெட் சில்லி பவுடர், உப்பு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் butter, அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் சாஃப்ட் ஆகணும். லைட்டாக லைட் ப்ரௌன் ஆனாலும் பிரச்சனை இல்லை. இது நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு போடுவோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1லேருந்து 2, நீங்கள் 3 பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். ஸ்பைசியாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் தக்காளி ஒரு 4 தக்காளி ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. இன்கேஸ் சாப் பண்ணி போட்டால் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். ஒரு 4 தக்காளியை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி இதில் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா இதை வதக்கணும், பச்சை வாசனை போக வரைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ், சப்பாத்தி, நான், பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இடியப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும். இதுக்கப்புறம் தேவையான ஸ்பைசஸ் நான் சொன்ன மாதிரி உப்பு, பெருங்காயம், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், தேவைப்பட்டால் பெப்பர் பவுடர் கொஞ்சம், ஜீரகத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட் இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். அப்படி இல்லைனா சன்னா மசாலா பவுடர் இருக்குது, அதை கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்ச kondakadalai இதையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போது டீனோட டிகாஷன் இது ரொம்ப முக்கியம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் டீயை தண்ணியில் கொதிக்க வைக்கணும், 1/4 கப் தண்ணியில். அதுக்கப்புறம் நீங்கள் வடித்து எடுத்துகிட்டு இதில் ஊற்றலாம். இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, இது மூழ்கிலேருந்து 1 இன்ச்சு கொஞ்சம் மேலே ஊற்றிட்டு ஒரு 6லேருந்து 7 விசில். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா kondakadalai நல்லா வேகும். இந்த டைமில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஒரு 7 விசில் விட்டுருங்க. அப்போ வந்து என்னாகும் அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ இது கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் மூடி வைக்கலாம்.
ஸோ 6 to 7 whistle நம்ம விட்டு நம்ம ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போது எல்லாமே நல்லா வந்துருச்சு. இப்போ கசூரி மேத்தி போடுறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுடுங்க. இல்லைன்னா கசூரி மேத்தியோட பவுடர் கூட போடலாம். நீங்கள் ரோஸ்ட் பண்ணி அரைச்சி கூட போடலாம். இப்போ நம்ம ஜென்டிலாக இதை வந்து மேஷ் பண்ணணும். இதில் வந்து எல்லா kondakadalaiயும் தெரியக்கூடாது. ஏன்னா திக்னஸ் வேணும். திக்னஸ் வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னா அந்த kondakadalaiயை நல்லா மசிச்சு விடணும். இது வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து ஓரளவுக்கு திக்கான கிரேவி மாதிரி தான் இருக்கணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு நல்ல ஒரு க்ரீமியான அந்த கிரேவி நமக்கு கிடைக்கும். 1-2 kondakadalai இருக்கலாம். அதுக்கப்புறம் முக்கால்வாசி நமக்கு நல்லா மசிச்சிருக்கும். ஸோ இன்னொரு டிப் வந்து என்னென்னா, தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட இதோட 1-2 சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. தேவையான அளவு கிரேவிக்காக நான் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. அதான் அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டுருவோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் போடலாம். அது எல்லாமே ஆப்ஷனல் தான். இப்போ நான் கொத்தமல்லி போட்டுட்டு நான் ஆஃப் பண்ண போகிறேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவான்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ், சிம்பிளான வீடியோஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்டிங் வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. இதில் நம்ம க்ரீமும் கொத்தமல்லியும் போட்டுட்டு நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ